சுகருக்கும் கேஸ்ட்ரிக் பிரச்சனைக்கும் மலச்சிக்கலுக்கும் மருந்து சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. உணவோட பழக்க வழக்கம் மாறும்போது எல்லாமே மாறிடும். இந்த விஷயம் நம்ம தெரியாதனால நம்ம காலத்துக்கு மருந்து சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்கிறோம். ஆயில் ஃபுட் சிறுதானிய உணவு சாப்பிடும்போது உங்க உடம்பே சீராகும். ஓகே, நம்ம வனிதா அக்கா வந்துட்டு பேரா பேரா பத்து கஜால வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு போன ஒன்பதாம் ஒன்பதாம் மாசமாக்கா ஒன்பதாம் மாசம் வந்துட்டு ஒரு மயக்கம் இந்த மாதிரி இருந்துச்சு.
ஒன்பதாம் மாசம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது என்ன ஆச்சுன்னா இனிப்பு, அதாவது சுகர் வந்துட்டு பன்னெண்டு புள்ளி ரெண்டுல இருந்துச்சு. ஆஹ் அந்த நேரத்துல உடம்பு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆமா, எனக்கு உடம்பு வந்து ரொம்ப சோர்வா இருக்கும். இந்த கை காலு விரல்லாம் மறுத்துரும். எனக்கு எப்போ இந்த கையெல்லாம் ரொம்ப வலிக்கும். ஸோ எனக்கே தெரியல, இந்த புடவையெல்லாம் வலி எடுத்துச்சு. நானே எனக்கு அப்படியே நடந்தாலே அப்படியே மயக்கமாவே இருக்கும். ஸோ அதனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணேன் என்ன ப்ராப்ளம்னா. அப்போ உடனே அவங்க ரத்தம் செக் பண்ணிட்டு உங்களோட இனிப்பு வந்து பன்னெண்டு புள்ளி ரெண்டுல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் மருந்து கொடுத்தாங்க. ஸ்டில் வந்து நான் மருந்து எடுக்கல. நான் என்ன பண்ணேன், அப்புறம் எனக்கு வந்து எங்க அக்கா சிஸ்டர் வந்து ப்ரொமோட் பண்ணாங்க, இது இது குடிச்சு பாருன்னு. ஸோ நான் அதனால இது ஒரு சிஸ்டர் கிட்ட வாங்கி நான் குடிச்சு ஒரு ரெண்டு டப்பா கிட்ட குடிச்சேன். குடிச்சிட்டு எனக்கு அந்த வலிலாம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. குறைஞ்ச உடனே அப்புறம் நான் என்ன பண்ணேன், போய் செக் பண்ண ஒம்பது பன்னெண்டாம் மாதம் இருபத்தேழு எனக்கு செக்அப். அங்கே போய் பார்த்தோன்னே எனக்கு ஆறு புள்ளி அஞ்சு வந்துருச்சு. ஸோ எனக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு இந்த ரிசல்ட்டை பார்த்தோன்னே. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் எனக்கு ரொம்ப பயம் எடுத்துச்சு, இனிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்துட்டோடனே நான் ஸ்டில் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் எனக்கு வந்து டாய்லெட் ப்ராப்ளம் இருக்கும், கெஸ்ட்ரிக் ப்ராப்ளம். ஸோ அந்த கெஸ்ட் எனக்கு வந்து சம்டைம் இந்த நெஞ்செல்லாம் அப்படியே சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்கும். இப்போ இதை நான் குடிச்சு எனக்கு அதெல்லாம் இல்லை, கெஸ்ட்ரிக்கும் அது இல்லாமல் போயிடுச்சு.
ஓகே, அக்காவுக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது மருந்து கொடுத்தாங்க.
ஆமா.
அதாவது ஐநூறு எம்ஜி மாத்திரை காலையில் ரெண்டு, ராத்திரி ரெண்டு. ஒரு மாத்திரை ஐநூறு எம்ஜி காலையில் ரெண்டுனா ஆயிரம் எம்ஜி, ராத்திரி ரெண்டுனா ஆயிரம் எம்ஜி, ரெண்டாயிரம் எம்ஜி ஒரு நாளைக்கு கொடுத்தாங்க. சுத்தமா மருந்து தொடல. ஒன்பதாம் மாசம் மருந்து கொடுத்தாங்க. பன்னெண்டாம் மாசம் போகும்போது மருந்தே சாப்பிடாம ஆயில் ஃபுட் காலை பசியா ராத்திரி சாப்பிட ரெண்டு வேளை அந்த உணவா மாத்தி அக்கா சாப்பிட்டாங்க. சாப்பிடும்போது பன்னெண்டாம் மாசம் போகும்போது பன்னெண்டு புள்ளி ரெண்டுல உள்ள இனிப்பு ஆறு புள்ளி அஞ்சுக்கு வந்துருச்சு. அடுத்த மாசம் போவாங்க, கண்டிப்பா பெஸ்ட் ரிசல்ட் தான் இருக்கும். பேக் டு நார்மல் ஆயிரும். கால் மறுக்கிறது, இப்ப கையை மறுத்துது, இந்த அசதி, சோர்வு, டயட், இந்த மயக்கம் எதுவுமே இல்லை. ஸோ நம்ம வெளியே என்ன சொல்ல வரோம், எல்லாத்துக்குமே வந்துட்டு டை சுகர்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு மாத்திரை ஒரு தீர்வே கிடையாது. வந்துட்டு சாவர மட்டும் மருந்து சாப்பிடணும் அவசியமும் கிடையாது. அதனால வந்துட்டு ஒரு உடம்பு நல்லா ஆயிரும், அதனால எந்த பாதிப்பும் இல்லாம இல்லை. காலகாலமா மருந்து சாப்பிடுறது பல பாதிப்பு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. உணவோட பழக்க வழக்கம் மாறாத வரைக்கும் எதுவுமே மாறாது. அதனால தான் ஆயில் ஃபுட் சிறுதானிய உணவு கொடுத்தேன். இதை சாப்பிடும்போது உங்க உடம்பு பழைய மாதிரி திரும்ப மாறிடும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். பாரம்பரியமான சிறுதானியங்கள் அதாவது ஆயிரம் ஆயிரம் கால வருஷமா நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட பொருள் தான் இப்ப கொடுத்துருக்கோம் நாங்க. இதை சாப்பிடுங்க, பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கும். வாழ்நாள் முழுத மருந்து சாப்பிட்டே சாவணுமா, இல்ல பாரம்பரியமான உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமா வாழணுமா? முடிவு உங்க கையில இருக்கு.